அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு அற்புதமான ஒரு பரிகார முறை தான். இதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அற்புதமான பரிகாரம், நல்ல ஒரு மனமாற்றத்தையும் கொண்டு வரும், பணவரவு அதிகப்படுத்தி தரும், வீட்டில் இருக்கிற எல்லா தொல்லைகளையும் நீக்கும், எதிர்மறை எண்ணங்களை அறவே நீக்கி நேர்மறை எண்ணங்களை மட்டுமே நம்முள் வந்து விதைக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு முறை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. காலையில் எழுந்ததும் உங்களுக்கு காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா சனிக்கிழமை மட்டும் நீங்கள் இதை தவிர்த்துட்டு நேராக போயிட்டு ப்ரஷ் பண்ணிக்கோங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த முறையை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள் தானே, அற்புதமான நாளாக இருக்குது. ஏகாதசி திதி இருக்குது, மார்கழி மாதம் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய பேர் வந்து தூங்காமல் விரதம் இருப்பாங்க, உணவருந்தாம விரதம் இருப்பாங்க. இப்படி தங்களைத்தானே வருத்திக்கிட்டு பெருமாளை வேண்டி விரதம் இருப்பாங்க. அந்த விரதத்திற்குண்டான பலன் அப்படிங்கிறது அமோகமானதாக இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நம்மளால் தூங்காமல் இருக்கிறதும் சிரமமாக இருக்கும். உணவு முழு நாளும் எடுத்துக்காமல் இருக்கிறது அதை விட பெரிய சிரமமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதே பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் விரதம் இருக்கலைன்னாலும் கூட இந்த முறையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே பெருமாளின் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வற்றாத செல்வத்தை வாரி வழங்குவாருன்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் காப்பரில் இருக்கக்கூடிய, அதாவது பஞ்சபாத்திரம் இருக்கும் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க சில்வரை வந்து பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் நான் மேலே சொன்ன காப்பர் மற்றும் கண்ணாடி கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா குடிக்கிற தண்ணீர் ஒரு டம்ளர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கிறீங்க. பிடிச்சிட்டு இப்போ கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் அமர்ந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு பண்ணுறது தான் வந்து நல்லது. அதனால் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து வச்சு கீழே அமர்ந்துக்கோங்க. கீழே அமர முடியாத வயசானவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சேர்ல அமர்ந்துட்டு கூட இதை நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் ஒரே ஒரு கிராம்பு போடுறீங்க. இந்த கிராம்பு நல்லா மொட்டு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து போடுறீங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை நிறத்தில் இருக்கணும், விதைகளெல்லாம் வந்து வெளியில் தெரியக்கூடாது, அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இத்துணூண்டு அளவு பச்சை கற்பூரம், சிறிதளவு அதை எடுத்திங்கன்னா போதும். அதை வந்து நீங்கள் அதில் அப்படியே வந்து போட்டுடுறீங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை. துளசி இலை வந்து கொஞ்சமாக இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி கிடச்சிச்சு அப்படின்னா நல்லது. இல்லை அந்த அளவுக்கு எங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்க ஒரு 10-15 இலையாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் கைகளை நல்லா கழுவிட்டு இந்த துளசி இலையை நல்லா வந்து கையில் நசுக்கி சாறு வந்து எடுங்க. துளசி சாறு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க. நல்லா பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சிட்டு இப்போ அந்த தண்ணியில் வந்து நீங்கள் அதை விடுறீங்க. நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய சாறு வந்து கிடைக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 ட்ராப்ஸ் கிடைக்கும். எங்களுக்கு சாறு எடுக்கிற அளவுக்கெல்லாம் துளசி இலையே கிடைக்கலைங்க, வீட்டு செடியில் ஏதோ 2-3 கிடச்சிச்சு அப்படின்னா அதை நீங்கள் கழுவிட்டு முழுதாக கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறை வந்து சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பீரியட்ஸ் டைமில் மந்திரங்கள் சொல்லலாமா அப்படின்னுட்டு. இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் நீங்கள் மந்திரங்களை வந்து தாராளமாக உச்சரிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பீரியட்ஸாக இருக்கும்போது வேகமாக நடந்து போகிறோம், அப்போ கீழே திடீர்னு விழுகிறோம். விழுந்த உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு பிடிச்ச கடவுளினுடைய பேரை சொல்லுவீங்க, இல்லைன்னா அம்மா அப்படின்னு வந்து கூப்பிடுவீங்க. அம்மா அப்படின்னு கூப்பிடுறதே ஒரு மந்திர வார்த்தை தான். அன்னை ஆதிபராசக்தியின் பேர் தான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பீரியட்ஸ் டைம்னால நம்மளால மந்திரங்களை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ளாத முறைன்னே சொல்லலாம். பீரியட்ஸ் டைம்ல விரதமே இருக்கலாம். வீட்டில் பூஜை அறையில விளக்கு தான் ஏற்றக்கூடாது, கோவிலுக்கு தான் போகக்கூடாது. மற்றபடி விரதம் இருக்கலாம், தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் படிக்கலாம், இதிகாச கதைகள் கேட்கலாம், சுவாமி பாடல்கள் பாடலாம், எல்லாமே செய்யலாம்ங்கும்போது கடவுளினுடைய மந்திரத்தை ஏன் நாம் சொல்லக்கூடாது? அதனால தாராளமாக வந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க 11 முறை வந்து சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மந்திரம். அதுவும் சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதி இருக்கிற நாளில் இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோங்கும்போது இதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாக நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற இந்த மந்திரத்தை இந்த நீரானது உட்கிரகிச்சுக்கும். நீருக்கு வந்து அந்த சக்தி உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் முனிவர்கள் எல்லாம் நீருக்கு சக்தி ஏற்றி வச்சுட்டு யாருக்காவது ஏதாவது ஒன்று தானமாக கொடுக்கணும்னாலும் நீரை வார்த்து தானமாக கொடுப்பாங்க. மேலும் சாபம் கொடுக்கற மாதிரி இருந்தாலும் ஒரு மந்திரத்தை சொல்லி நீர் அவங்க மேலே தெளிச்சு விடுவாங்க. நீருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கரிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால நீரை பயன்படுத்தி எந்த வழிபாடு செஞ்சோம்னாலும் பரிகாரம் செஞ்சோம்னாலும் கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ 11 முறை உச்சரித்த பிறகு நீங்கள் இந்த தண்ணீரை வந்து அப்படியே வந்து குடிச்சிருங்க. இதில் ஆல்ரெடி நம்மளுக்கு பச்சை கற்பூரம், துளசி இலைச்சாறு, கிராம்பு, ஏலக்காய் இது கலந்த சுத்தமான தண்ணீர். பெருமாளுக்கு பிடித்த உகந்த பொருட்களை தான் நம்ம இதில் போட்டிருக்கிறோம். இப்போ இதை வந்து நீங்கள் குடிச்சிடணும். துளசி இலையும் பச்சை கற்பூரமும் உங்களுக்கு நல்லா கரைஞ்சிருக்கிறனால அப்படியே குடிச்சிடுவீங்க. இதில் இருக்கிற கிராம்பை நீங்கள் மென்று சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேலும் அதே போல் ஏலக்காய் இருக்கு இல்லையா, இந்த ஏலக்காயை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு அவ்வளவு நல்லது. தினமுமே ஒரு ஏலக்காய் வந்து சாப்பிடுவதாலோ இல்லை இது போல் மென்று தண்ணீரை அப்படியே குடிச்சு மாத்திரை மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலுமே உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் பண வசிய சக்தி அதிகரிக்கும். அந்த அளவுக்கு வந்து பலன் மிகுந்தது இந்த ஏலக்காய். இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா அல்சர் இருக்கும். அவங்க வந்து கிராம்பு சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு எரியும்னு நினைப்பீங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வாயில் போட்டு ஒரு 2 கடியாவது கடிச்சு அந்த சாறை முழுங்கிட்டு அதன் பிறகு அந்த கிராம்பை வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிருங்க. அதே போல் ஏலக்காயை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விருப்பப்படுறவங்க மென்று பொறுமையாக சாப்பிடுங்க. விருப்பப்படாதவங்க அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் இருக்கு இல்லையா, அந்த விதைகளையாவது நீங்கள் மாத்திரை போல் வாயில் போட்டுட்டு அந்த தண்ணீரை வந்து குடிச்சிருங்க. இது போல் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரதம் இருக்கலினாலும் பரவாயில்ல, காலையில் எழுந்ததையும் இதை மட்டும் செய்யுங்க. என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இதை செஞ்சீங்களோ அது 11 நாட்களில் நிச்சயம் வந்து உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக பண தேவைக்காக இதை செஞ்சிருந்தீங்கன்னா கட்டாயம் உடனடி பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான பணம் உங்களை நோக்கி வந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி அற்புதமான இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஆயுள் முழுக்க நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. மேலும் பூஜை அறைக்கு சென்றும் எங்களால் வழிபாடு செய்ய முடியும், எங்களுக்கு எந்த ஒரு தீட்டும் இல்லை அப்படின்னு நினைக்கிற பெண்கள் இந்த தண்ணீரை ஒரு 5 நிமிடம் பூஜை அறையில் வச்சு கூட எடுத்து குடிக்கலாம். அதுவும் நல்ல பலனை தரும். இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க, அதாவது கணவன் மனைவி குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கும்போது எங்கள் எல்லாருக்குமே அந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தண்ணியை வந்து நீங்கள் பகிர்ந்து குடிச்சிக்கலாம். அல்லது இதே போல் 4 டம்ளர் தண்ணீர் எடுத்துட்டு இதே போல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். ஒரு டம்ளர் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா 4 பேர்த்துக்கும் 4 டம்ளர் எடுத்து நான் சொன்ன முறையில் நீங்கள் அந்த தண்ணீரை சக்தி வாய்ந்ததாக மாற்றி குடிச்சிக்கலாம். ரெண்டில் எது பண்ணிங்கனாலும் சிறப்பு. அற்புதமான வாய்ப்பு, தயவு செஞ்சு தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.